விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம். முதலாவது உபாசனா காண்டம் 44. தாருகாசுரனின் ஆணவமும் திருமுகன் அவதாரமும் (தொடர்ச்சி). தேவர்களோ தங்கள் துயரங்களைத் துடைக்கக் கூடிய சுப்பிரமணியரை எப்போது சிவபெருமான் தந்தருள்வாரோ என்று காத்திருந்தார்கள். ஆகையால் சுப்பிரமணிய அவதாரம் கால தாமதமாவதைக் கண்டு தேவர்கள் மனம் கலங்கினார்கள். அதனால் அவர்கள் அக்னி தேவனைத் தூண்டிவிட்டு சிவபெருமானிடம் அனுப்பி வைத்தார்கள். அக்னி தேவன் ஒரு துறவியைப் போல வேடம் பூண்டு கைலாய பர்வதத்தை அடைந்தான். பரமேஸ்வரர் பார்வதியோடு மகிழ்ந்திருக்கும் திருமாளிகைக்கு வெளியே வந்து நின்று, ஜகதாம்பிகையே, அடியேனுக்கு பிச்சை கொடுத்தருள வேண்டும் என்று மூன்று தடவை கூவி குரல் கொடுத்தான். துறவி வேடத்தில் அங்கு வந்திருப்பவன் அக்னி தேவன் என்பதை பார்வதியும் பரமசிவனும் அறிந்து கொண்டு தங்கள் கூடலை விட்டு விலகினார்கள். உமாதேவி தேவர்களுக்காக இரங்கி அருள் புரிய வேண்டும் என்று தன் நாயகரை வேண்டினாள். அதனால் சிவபெருமான் தன் வீரியத்தை பார்வதி தேவியின் கையில் இட்டார். அதை பார்வதி தேவி வாங்கி அக்னி தேவனின் கரத்தில் கொடுத்து, அக்னி தேவா, இதை உன் வயிற்றில் பூரிக்கச் செய். இதில் துளி அளவேயாதும் தரையில் சிந்துமானால் மூவுலகங்களையும் சுட்டெரித்துப் பொடி பொடியாக்கிவிடும் என்று எச்சரித்தாள். அக்னி தேவனும் அதை வாங்கி உண்டு அதை தன் வயிற்றினுள் பூரிக்கச் செய்ய முயன்றான். ஆனால் அதன் விளைவாக அக்னி தேவனின் வயிற்றினுள் அதி உக்கிரமான சூடு உண்டாயிற்று. அதை அவன் தாங்க முடியாமல் இமயமலை சாரலுக்கு விரைந்தோடி அங்குள்ள கங்கையாற்றங்கரையில் சரவணப் புட்கள் வளர்ந்து மூடப்பட்டிருந்த ஒரு தடாகத்தில் அந்த வீரியத்தை விட்டான். உடனே அந்த வீரியமானது ஒரு குழந்தையாக மாறியது. நட்சத்திர கார்த்திகைப் பெண்களான நட்சத்திர மங்கையர் அக்குழந்தைக்கு பால் கொடுத்து வளர்த்து வந்தார்கள். அக்குழந்தைதான் சுப்பிரமணியர். சரவணப் பொய்கையில் குழந்தையாக பாலசுப்பிரமணியர் வளர்ந்து வருவதை மகாவிஷ்ணு அறிந்தார். உடனே அவர் கைலையங்கிரிக்கு விரைந்து சென்று பரமேஸ்வரனின் இருக்கையை அடைந்து, ஐயனே, தங்களுடைய குமாரன் சரவணப் பொய்கையில் வளர்ந்து வருவதைப் பார்த்தேன் என்று தெரிவித்தார். உடனே உமாதேவி தன் நாயகரின் பாத கமலங்களை வணங்கி தன் மைந்தனைக் காணப் புறப்பட்டாள். திருமால், நான்முகன், தேவேந்திரன் முதலான தேவர்களெல்லாம் மலர்மாரி பொழிந்து வாழ்த்திப் போற்றவும், பூத கணங்கள் ஜெய பேரிகை முதலான வாத்தியங்கள் முழங்கவும் சரவணப் பொய்கைக்கு பார்வதி தேவி பரிவோடு சென்று சண்முகனை தன் கைகளில் வாரி எடுத்து அணைத்துக் கொண்டாள். பிறகு அக்குழந்தையை எடுத்து வந்து தன் தனங்களில் சுரக்கும் பாலை குமாரனுக்கு ஊட்டி சிவபெருமானின் கைகளில் கொடுத்தாள். வெற்றிப்பூ நிற மேனியனாக பொலிவுறும் வேல் முருகனை சிவபெருமானும் அன்போடு வாங்கி அருமையாக வளர்க்கலானார். சுப்பிரமணியர் தம் தந்தையான சிவபெருமானால் கார்த்திகை மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் கார்த்திகேயன் என்றும், விசாகன் என்றும், அக்னி தேவனின் வயிற்றில் தங்கியிருந்ததால் பாவகி என்றும், கங்கையில் தங்கி அக்கங்கை நீரையும் உண்டு உமிழ்ந்ததால் கந்தன் என்றும், ஆறு முகம் கொண்டிருப்பதால் சண்முகன் என்றும், அனைவருக்கும் சுவாமியான சிவபெருமானுக்கே ஒரு சமயம் நாதனாக விளங்கியதால் சுவாமிநாதன் என்றும், மயில் வாகனம் ஏறுவதால் மயூரேசன் என்றும், ஜீவர்களின் உள்ளங்களிலும் மலை குகைகளிலும் வசிப்பதால் குகன் என்றும், தேவர்களுக்கு சேனாதிபதியாக விளங்கியதால் தேவசேனாதிபதி என்றும், மாசேனன் என்றும், சேவற்கொடி கொண்டிருப்பதால் சேவற்கொடியோன் என்றும், குன்றாத கட்டிளமை வாய்ந்தமையால் திருமுருகன் என்றும், ஞான சக்தியான வேலாயுதம் தரித்திருப்பதால் வேலாயுதன் என்றும், ஞானசுந்தரம் என்றும், சிவபெருமானுக்கு அருமைக் குமாரனாகையால் குமரன் என்றும் உலகில் வணங்கப்படுவார். குழந்தை சுப்பிரமணியர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து மூன்று உலகங்களும் உவகையடையுமாறு வீராதீரராக விளங்கினார். விஷ்ணு முதலான தேவர்கள் அவரிடம் வந்து வணங்கி, குமரா, கந்தா, கொடிய அசுரனான தாருகனுடைய வலிமையை அடக்கி நாங்கள் படும் துன்பங்களிலிருந்து எங்களை மீட்டு இந்த உலகம் அனைத்தும் நன்மை அடையுமாறு காத்தருள வேண்டும் என்று வேண்டினார்கள். ஆறுமுகப் பெருமான் அன்போடு அவர்களுக்கு பற்பல ஆறுதல் வார்த்தைகளைச் சொல்லிவிட்டு பலவிதமான திருவிளையாடல்களும் நடத்தி வரும் போது கிருஷ்ணா நதிக்கு வடபுறத்திலிருக்கும் ஒரு கானகத்திற்குச் சென்றார். அவர் அமர்ந்து தமக்கு மூத்தவரான விநாயகப் பெருமானை மனதில் இருத்தி தியானித்து சடாக்ஷர மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டிருந்தார்.
அவ்வாறு சில நாட்கள் சென்ற பிறகு மூத்தவரான கணேச பெருமான் அருள் கூர்ந்து தம்பியின் எதிரில் காட்சியளித்து சுப்பிரமணியருக்கு பல வரங்களோடு தம்முடைய மயில் வாகனத்தையும் கொடுத்து உனக்கு மயூரத்துவஜன் என்னும் பெயர் வழங்கட்டும் என்று கூறி நல்லாசிகள் பல புகன்றுவிட்டு தம் கணங்களோடு வானவெளியில் மறைந்தார். விநாயகர் தமக்கு எதிரில் தரிசனம் தந்த இடத்தில் அவருடைய திருவுருவத்தை சுப்பிரமணியர் பிரதிஷ்டை செய்து லட்சம் அருகுகளையும் பூக்களையும் கொண்டு அர்ச்சனை செய்து வணங்கி வழிபட்டார். அந்த விநாயக மூர்த்திக்கு இலக்க விநாயகர் என்று பெயர் சூட்டி கொழுக்கட்டை, அப்பம் ஆகியவைகளை ஆராதனை செய்து வணங்கினார். பிறகு கைலை மலைக்கு அவர் திரும்பிச் சென்று தம் பிதாவான பரமேஸ்வரனை வணங்கி அவருடைய ஆசிகளையும் பெற்றார். பிறகு வேலாயுதம் முதலான ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தேவர்களெல்லாம் சூழ்ந்து வர மயில் வாகனத்தின் மீது ஏறி போராட்டத்திற்கு புறப்பட்டுச் சென்று விநாயகப் பெருமானின் திருவருளால் தன்னை எதிர்த்து வந்த தாருகாசுரனை எளிதிலேயே போராடி வென்று தேவர்களுக்கு விமோச்சனம் அளித்து உவகை உய்வித்தார். குமரக்கடவுளால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இலக்க விநாயகரை பூஜிப்பவர்களுக்கு சகல இன்னல்களும் துயரங்களும் விரோதங்களும் விலகி எண்ணிய காரியத்தில் இஷ்ட சித்திகளும் பேரின்ப வாழ்வும் கிட்டும். இலக்க விநாயகர் கோயில் கொண்டிருக்கும் அந்த புண்ணிய தலம் மயூரேசம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வருகிறது. விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.